பிராண்டி செய்திகள். AmitShah கையில் ரெண்டு ரிப்போர்ட், ஐம்பது தொகுதிகள், Annamalai க்கு புதிய பதவி, அதிரும் அதிமுக கூட்டணி. ஹலோ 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 மக்களே, இது உங்கள் மேக்சிமஸ். என்ன பாஸ், டெல்லியிலிருந்து சாணக்கியர் AmitShah வராருனாலே அங்க ஒரு பெரிய ஸ்கெட்ச் இருக்குன்னு தான் அர்த்தம். பிப்ரவரி பதிமூணு பதினாலுல தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு வர அவர் சும்மா கைய வீசிக்கிட்டு வரலையா. அவரோட கோட் பாக்கெட்டுக்குள்ள ரெண்டு பவர்ஃபுல் பேப்பர்கள் இருக்கிறதா கமலாலய வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. அந்த ரெண்டு தாள்ல இருக்கிற ரகசியம் என்ன? இதோ அந்த ஏழு ஜொலிக்கும் தகவல்கள். ஒன்று, AmitShah கையில் இருக்கும் முதல் தாள் தமிழக பாஜகவில் செய்யப்பட வேண்டிய அதிரடி மாற்றங்கள் பற்றியது. தேர்தலை எதிர்கொள்ள புதிய நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் பட்டியல் இதில் இருக்காம். இரண்டு, மிக முக்கியமாக Annamalai அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய புதிய அதிகாரப்பூர்வ பதவி மற்றும் தேர்தல் பொறுப்புகள் குறித்த சீக்ரெட் அப்டேட் அந்த முதல் பேப்பர்ல இருக்கிறதா தகவல். மூன்று, AmitShah வின் இரண்டாவது தாள்தான் மிக முக்கியமானது. தமிழகத்தில் பாஜக போட்டியிட விரும்பும் ஐம்பது முக்கிய தொகுதிகளின் பட்டியல் மற்றும் அதற்கான வேட்பாளர்கள் விவரம் இதில் இடம்பெற்றுள்ளது. நான்கு, இந்த ஐம்பது தொகுதிகள் பட்டியல் ஏதோ மேலோட்டமாக தயாரிக்கப்பட்டது இல்லையாம். மத்திய உளவுத்துறையின் ரகசிய அறிக்கையின் அடிப்படையில் வின்னபிலிட்டி அதிகமுள்ள இடங்களை மட்டும் செலக்ட் பண்ணிருக்காங்க. ஐந்து, அதிமுக தலைமையிலான மெகா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாஜக இந்த ஐம்பது இடங்களை கேட்டு எடப்பாடியார் தரப்பிற்கு பெரும் அழுத்தத்தை கொடுக்க திட்டமிட்டுள்ளது. ஆறு, ஏற்கனவே அதிமுக தரப்பு முப்பது தொகுதிகள் வரை கொடுக்க தயார் என சொல்லியிருந்தாலும் AmitShah வின் உளவுத்துறை ரிப்போர்ட் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். ஏழு, பிப்ரவரி பதினான்காம் தேதி சேலத்தில் நடைபெறும் பாஜக மையக்குழு கூட்டத்தில் இந்த இரண்டு ஆவணங்களையும் வைத்து நிர்வாகிகளுடன் AmitShah அனல் பறக்கும் ஆலோசனை நடத்த உள்ளார். கண்ணா, AmitShah வர்றது மிரட்டல் கொடுக்க இல்ல, ரிசல்ட் கொடுக்க. ஐம்பது சீட் வேணும்னு அவர் கேட்ட போற அந்த பாணி அதிமுகவை ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்கும். வியூகமே இல்லாம அரசியல் செய்ய முடியாதுன்னு Annamalai சொன்னதுக்கும் AmitShah இந்த ரிப்போர்ட்டோட வர்றதுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்க போலயே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ரிப்போர்ட் அரசியலுக்கு மக்கள் ஒரு பெரிய விசில் அடிக்க போறாங்க பாரு. It's not just a visit, it's a surgical strike on the existing electoral numbers, boss. AmitShah கொண்டு வர்ற அந்த ஐம்பது தொகுதிகள் பட்டியல்ல உங்க ஊர் இருக்கா? Annamalai க்கு என்ன பதவி கிடைக்க போகுது? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் பொலிட்டிக்கல் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். Stay tuned. உண்மைய லவுடா சொல்லுவோம், குயிக்கா சொல்லுவோம். This is Maximus signing off. Keep வாட்சிங். Bye bye. ஒரு விசில் போடுங்க பாஸ்.